அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. மருந்தேறிய குணம் தீருவதற்கு மருந்து. மருந்தேறிய குணம் என்றால் சில பெண்களோ அல்லது சில ஆண்களோ அதாவது வசிய மருந்து என்று சொல்லப்படும் ஒரு மருந்தை தயார் செய்து அந்த மருந்தை தின்பண்டங்களில் போட்டு விடுவார்கள். அந்த மருந்தை சாப்பிட்ட ஆடவர்கள் மருந்து யார் அந்த மருந்தை போடுகிறார்களோ அவர்களின் நினைவாக, அதாவது பெண்கள் போட்டால் பெண்களின் நினைவாகவே இருந்து தன்னுடைய குடும்பத்தை விட்டு வெளியேறி அப்பெண்ணுக்கு தேவையானவற்றை செய்வார். அப்பொழுது தன் குடும்பம் கெடுவதை கவனிக்க மாட்டார். இப்படி பல குடும்பங்களில் <clears throat> இன்று நடப்பதை காணலாம். அந்த மருந்தேறிய குணம் தீர்வதற்கு, அதாவது மருந்தேறிய குணம் அல்லது மருந்தடி குணம் என்பார்கள். இது தீருவதற்கு பல மூலிகைகள் இருந்தாலும் மற்றுமொரு மூலிகையை சொல்கிறோம். இந்த நன்னாரி வேறு. இந்த நன்னாரி வேறு என்றால் நாட்டு நன்னாரி, அதாவது தோட்டக்காடு, வயக்காடு வரப்பு இங்கு கிடைக்கும். அந்த நன்னாரி வேரை கொண்டு வந்து நன்கு நிலக்காய்ச்சலாக போட்டு திரும்ப அதை வெயிலில் போட்டு நன்றாக உலர்த்தி இடித்து சூரணம் செய்து வைத்து கொண்டு அந்த சூரணத்தில் 2.5 கிராம் அளவு எது அந்த சூரணத்தில் 2.5 கிராம் அளவு வெந்நீரில் கலந்து அருந்த இந்த மருந்தடி குணம் குணமாகும். இதேபோல் காலையில் 2.5 கிராமும் மாலையில் 2.5 கிராமும் வெந்நீரில் கலந்து சாப்பிட வேண்டும். இதேபோல் ஒரு 5 நாட்களுக்கு சாப்பிட மருந்தடி குணம் நீங்கி சில கெட்ட தீய பழக்கங்களை விட்டு குடும்பத்திற்கு திரும்ப வந்து தன்னுடைய குடும்பத்தை கவனிப்பார். இந்த மருந்து சாப்பிடும்போது பத்தியம், பத்தியம் என்றால் அகத்திக்கீரை, பாகற்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், கடுகு, நல்லெண்ணெய், அசைவம், லாகிரி வஸ்து இவைகளை நீக்கி 5 நாட்களுக்கு கொடுத்தால் போதும். திரும்ப மீண்டும் தன் குடும்பத்தில் வந்து மனைவி குழந்தைகளை கவனிப்பார்கள். மறவாமல் நீங்கள் மருந்தடி குணத்திற்கு எத்தனை ரூபாய் செலவு செய்தாலும் பார்க்க முடியாது. சாதாரண ஒரு நன்னாரி வேரிலேயே தீர்ந்துவிடும். நண்பர்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். இந்த மருந்தில் ஏதாவது சந்தேகம் இருப்பின் 96 77 57 56 52 இந்த ஃபோன் நம்பருக்கு காலை 8 மணிக்கு மேல் மாலை 4 மணிக்குள் தொடர்பு கொள்ளுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.